ஆணி ஆடலா ஹே முளீ டாவே ந ஜலா கா கீ ஜலகாச்சேலா தேत नव्हते महत्व मुळी.
இந்த ஓவியின் பொருளாவது, பெருக்கெடுப்பது, வற்றிப்போவது, அற்றுப்போவது இவற்றை நீரானது பொருட்படுத்துவதே இல்லை. ஏனெனில் ஓடையின் நீர் படுகைக்கு கொஞ்சமேனும் முக்கியத்துவம் அளிப்பதில்லை அன்றோ? அதாவது சென்ற ஓவியில் நாம் படுகை என்ற உதாரணத்தை பார்த்தோம். படுகை நீர் என்று ஓடைக்கு நீர் வந்தபோதுதான் அதற்கு படுகையில் நீர் வந்தபோதுதான் அதற்கு ஓடை என்ற பெயர் ஏற்பட்டது என்றெல்லாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாகவே தாஸ்கனு மகராஜ் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். இங்கு பெருக்கெடுத்தல், வற்றிப்போதல், இல்லாமல் போதல் இவற்றால் படுகை மதிக்கப்படுவதில் மாறுபடுகிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஓடும் நீருக்கு எந்த மாற்றமும் இல்லை. அதுபோல குண்டாக இருப்பது, ஒல்லியாக இருப்பது, அழகாக இருப்பது இவற்றால் மனித உடல் மதிக்கப்படுவதில் மாறுபடக்கூடும். ஆனால் அவ்வுடலில் உறையும் ஆன்மாவில் எந்த மாற்றமும் இல்லை என்பதையே ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இந்த ஓவியில் குறிப்பிடுகின்றார். இங்கு உடலுக்கே மாற்றம், அதாவது விகாரம் என்று குறிப்பிடுவர். உடலுக்கே அத்தகைய விகாரம் உண்டு, ஆன்மாவிற்கு கிடையாது என்ற ஆன்ம தத்துவத்தை, ஆன்ம உண்மையை வெளிப்படுத்தக்கூடியதாக இந்த ஓவியில் தாஸ்கனு மகராஜ் அவர்கள் பாபாவை போற்றி புகழ்ந்துள்ளார். ஜெய் சாய்ராம்.